நாமெல்லாம் வெறிகொண்டு எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு செய்தி என்பது இப்போ வந்துருச்சு. சில நிமிடங்களுக்கு முன்பு தான் அந்த செய்தி வந்துச்சு. தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவிச்சிட்டாங்க. இந்தியா முழுவதும் 7 கட்டமாக தேர்தல் நடக்க போவதாக சொல்லியிருக்காங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தல் நமக்கு ஒரு போர்க்களமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த தேர்தலில் தான் நம்ம தமிழ் தேசிய அரசியலுங்கிறது அடுத்த கட்டத்துக்கு நகரப்போகுது. இந்த தேர்தலில் தான் நம்முடைய நாம் தமிழர் கட்சி என்பது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறப்போகிறது. அப்புறம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிட்டா பல பேர் கதற விட்டுருவோம். சரி, விஷயத்துக்கு அதை பற்றி பின்னாடி பேசலாம். நேரடியாக விஷயத்துக்கு வந்துடும். தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க. அது குறித்து நான் உங்களுக்கு தகவல் சொல்லிடுறேன். மனு தாக்கல் செய்யக்கூடிய நாள் வந்து மார்ச் 20லேருந்து தொடங்குது. மார்ச் 20லேருந்து மார்ச் 27 வரைக்கும். பரிசீலனை மார்ச் 28. திரும்ப பெறக்கூடிய நாள் வந்து மார்ச் 30. தேர்தல் என்னைக்குன்னா ஏப்ரல் 19ஆம் தேதி மக்களே, அடுத்த மாதம். வாக்குப்பதிவு ஏப்ரல் 19ஆம் தேதி, வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி நடக்குது. அப்போ இதான் செய்தி, எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க. அப்போ இதை வச்சு பலருக்கு நமக்கு வந்து சிலருக்கு வந்து பதட்டம் வந்திருக்கலாம். என்னப்பா நமக்கு சின்னம் கிடைக்கல, என்ன பண்ண போறோம்னு. அதெல்லாம் பற்றி பேசுவதற்காக தான் வந்திருக்கோம். பேசாமல் போயிடுவோமா? அதுக்கு முன்னாடி சம்பவத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி அடைஞ்சிருக்க. பார்க்கலாம். உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நானும் செய்தி 3 மணிக்கே சொல்லிடுவாங்க, லெட்டர் பேட் வந்து விடுவாங்க, அதை பார்த்து அறிவிச்சு விட்ருவாங்கன்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், எப்படா வரும் அப்படின்னு. அந்த அதிகாரி உட்காந்து இழுத்துட்டாப்லங்க. அந்த ராஜீவ்குமாருங்கிற தேர்தல் தலைமை தேர்தல் அதிகாரி வந்து இழுத்துட்டாப்ல, ஆணையர் வந்து இழுத்துட்டாப்ல. அதனால எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு வச்சுக்கோங்களேன். சரி, விஷயத்துக்கு நிறைய வருமா. அடுத்து அந்த தேர்தல் அதிகாரி ராஜீவ்குமார் அவர்கள், தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் அவர்கள் வந்து சில தகவலை சொல்லியிருக்காப்புல. வழக்கமாக சொல்கிறதான், தேர்தலை விதிமுறைப்படி இதெல்லாம் இருக்கிறதா. இப்போ வந்து மக்கள்கிட்ட ஒரு எடுத்து நம்ம சொல்லுவோமேன்றக்காக இந்த இடத்துல சொல்கிறேன். என்ன சொல்லியிருக்காப்புலனா, தேர்தலில் வந்து நம்ம தேர்தல் பரப்புரையின் போது வந்து நம்ம பேசுவோம் பார்த்தீங்களா, நம்ம எல்லாம் பொதுவாக எல்லா கட்சிகளுமே யாருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசக்கூடாதான், நட்சத்திர பேச்சாளர்கள் வந்து வார்த்தையை ரொம்ப கவனமாக பயன்படுத்தணுமா, அப்போ சாதி மதங்களை வந்து குறித்து பேசக்கூடாதான், பரப்புரைக்கு வந்து குழந்தைகளை பயன்படுத்தக்கூடாதான், எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வன்முறையை நாங்கள் வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே தான் இதெல்லாம் ஓகே, சாதி மதங்களை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது நினச்சா சிரிப்பாக வருது. பிஜேபி இருக்கு, அது ஒரு தெரியும் உங்களுக்கு, அது ஒரு மத ரீதியான கட்சி தான். பிஜேபி என்பதே மத ரீதியான கட்சி தான். இந்து மக்களுக்கான நாங்கள் அரணா நிற்கிறோம்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி தான் அது. அந்த கட்சியோட கூட்டணியில் இருக்கக்கூடியவங்களாம் பாருங்களேன், பெருவாரியாக அந்த சாதிய ரீதியான கட்சிகள் தான். இவங்கெல்லாம் பரப்புரை என்ன பேசுவாங்க பார்ப்போம், தேர்தல் ஆணையம் என்னதான் செய்துங்கிறத பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் சமூக வலைத்தளத்தை கண்காணிப்பதற்கு தனியாக குழுலாம் அமைச்சிருக்காங்களா, சிறப்பாக வந்து கண்காணிப்பாங்களாம். எல்லா மாவட்டத்துக்கும் நாங்கள் அமைக்கிறோம்னு சொல்லியிருக்காப்புல தேர்தல் அதிகாரி, தலைமை தேர்தல் அதிகாரி. அப்போ அப்படின்னு இருக்கப்ப இரும்பு கரம் கொண்டு வன்முறை ஏதாவது நடந்துச்சுன்னா இரும்பு கரம் கொண்டு அடக்கணும் குறிப்பாக சொல்லியிருக்காப்புல. ஏன்னா இப்போ நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு தொடர்ச்சியாகவே வந்துட்டு கூடிய நெருக்கடி என்ன தெரியுமா, இந்த மாதிரி தேர்தல் பரப்புரையின் போது பிரச்சனை பண்ணுறதான். ஏன்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நம்ம நேரடியாக சந்திச்சிருக்கோம். அப்போ எவ்வளவு சிக்கல் வந்துச்சு, எவ்வளவு பிரச்சனைகள் நாம் தமிழர் கட்சிக்கு வந்தது. நாம் தமிழர் கட்சிக்காரங்க பரப்புரை செஞ்சுட்டு போயிட்டு இருக்கப்ப எங்கிட்டோ ஒரு இருட்டுக்குள்ளே ஒளிஞ்சிருந்துக்கிட்டு மாடியில் நின்றுக்கிட்டு கல்லை கொண்டு நல்லா பெரிய பெரிய கடப்ப கல் மாதிரி எல்லாம் பெரிய வலுவான கல் பாறாங்கல்லாம் வச்சு மண்ணில் அடிச்சு நாம் தமிழர் கட்சியினர் வந்து ஒரு துயரத்திற்கு உள்ளாக்குனதை பார்த்துருப்போம். இப்போ நாம் தமிழர் கட்சியை வந்து ஒரு அச்சுறுத்தல்லையே வச்சிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சிக்காரங்களை வந்து ஒரு அச்சுறுத்தலை எங்கிட்டு போனால் கல்லோட்டு அடிக்கிறது, மேடையில் ஏறி பிரச்சனை பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ பார்ப்போம், தேர்தல் ஆணையம் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கோம்னு சொல்லியிருக்குல்ல, பொறுத்திருந்து பார்ப்போம். எவெல்லாம் செய்கிறானோ எல்லாத்தையும் ஆதாரத்தோடு எடுத்துகிட்டு போய் நாங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தை வந்து காட்டுவோம். என்னதான் செய்கிறாங்கன்னு பார்ப்போம். அப்படி நடவடிக்கை எடுக்கலைன்னா நம்மளே இந்த வீடியோவில் உட்காந்து பேசுவோம், ஐயா அப்படி சொன்னீங்களே செய்வீங்களா அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் பணப்பட்டுவாடெல்லாம் பண்ண விட மாட்டாங்க. அது எப்பவுமே சொல்கிறதான், பார்க்க தானே போகிறோம். இன்னொன்று, வெளிப்படைத்தன்மையோட அந்த தேர்தல் ஆணைய வரவு செலவுங்கிறது வந்து வெளிப்படைத்தன்மையாக இருக்குங்கிறாங்களா? உண்மையாகவே தமிழ்நாட்டிலே வெளிப்படைத்தன்மையோட அந்த வரவு செலவெல்லாம் வச்சுக்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான், நம்ம தான் இருக்கோம். இந்த திமுக அதிமுக எவ்வளவு செலவு பண்ணுதுங்கிறத நம்ம சொல்ல தேவையில்லை. ஒரு மாநாடுக்கு மட்டுமே பல கோடி ரூபாய்களை செலவு பண்ணி ஒரு பெரிய பெரிய மாநாடுகள்லாம் போறாங்க. அந்த காசுல எங்கிட்டு போகுது பாப்போம். ஒன்றும் இல்லை, தேர்தல் பரப்புரையின் போது தேர்தல் ஆணையம் சொன்ன விதிமுறைகள்லாம் பின்பற்றிருக்காங்களா இல்லைங்கிறத அதை வச்சே நம்ம வந்து தொடர்ச்சி நம்ம பேசலாம் போகிறோம். தேர்தல் பரப்புரை இன்னிலேருந்து ஆரம்பிச்சிருச்சு, அவ்வளோதான். இப்போலேருந்து ஆரம்பிச்சிருச்சு, எங்களுக்கு முன்னாடி தான் ஆரம்பிச்சிருச்சு. எங்களுக்கு வந்து இப்போ கூடுதலாக இனி வந்து ஓட ஆரம்பிச்சிருவோம். தொடர்ச்சியாக நம்ம நாம் தமிழர் கட்சிக்காக இணைய பரப்புரையில் தீவிரமாக வேலை செய்வோம். எல்லாரும் நேரத்தை ஒதுக்கிட்டு ஒரு மாத காலம் முழுமையாக நாம் தமிழர் கட்சிக்காக வேலை செய்வோம். தமிழ் தேசிய அரசியல் நம்ம வந்து அடுத்த காலத்துக்கு கொண்டு போவோம். அடுத்து நம்ம சிலர் வந்து நம்மகிட்ட சொல்கிறாங்க, சின்னம் இல்லாமல் எப்படி தம்பி நம்ம என்ன செய்யறது? இப்போ சின்னம் உச்சநீதிமன்றத்தில் வந்து வழக்குங்கிறது மறுபடியும் எப்போ விசாரணைக்கு வருதுன்னா 26ஆம் தேதி வந்து வருது. அப்போ 26ஆம் தேதி வரைக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு 10 நாள் ஆச்சு. இப்போ 10 நாளாக என்ன பண்ணுறது? 10 நாளாக பரப்புரை செய்யாமல் இருக்க சொல்றீங்களா? சின்னமே இல்லாமல் எப்படி தம்பி இருக்கிறது? அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லுங்க, எல்லாரும் சீமான் சொல்லி அண்ணன் சீமான் அவர்களை வந்து வேற சின்னத்தை வாங்க சொல்லுங்க, இந்த சின்னத்தை விட்டுருங்க, எதுக்கு தேவையில்லாம வேற சின்னத்தை வாங்கிட்டு நம்ம பரப்புரையை தொடங்குவோம் அப்படின்னு பலரும் நேற்று நம்ம போட்ட காணொலியில் வந்து கமெண்ட் போட்டாங்க. பலரும் தனியார் பிள்ளை கூட என்னை கூப்பிட்டு சொன்னாங்க. என்னன்னா, மலேசியா யோசிக்கிறோம், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையும் அண்ணன் சீமான் அவர்களும் இதெல்லாம் யோசிக்காம இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்மகிட்ட இருந்து சின்னம் பறிக்கப்பட்டது. அந்த சின்னத்தை போனால் போது விட்டுட்டோம் அப்படின்ட்டோம்னா நாளைக்கு என்ன ஒரு பேர் வரும்? சீமான்ட்ட இருந்து ஒரு விஷயத்தை பிடுங்கன்னா போனால் போதுன்னு விட்டுருவாப்புலங்க அப்படின்னு போயிடும். அப்போ என்ன ஆனாலும் சரி, ஒரு போராட்டம் என்பது ஒரு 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 தரப்பில் நமக்கு வந்து தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கும். இது குறித்தான தகவலை சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா, வரக்கூடிய 26ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் எப்படிப்பட்ட ஒரு நமக்கு ஒரு செய்தி வருங்கிறத பற்றி நாம் தமிழர் கட்சியுடைய மூத்த வழக்கறிஞர் ஐயா சேவியர் ஃபெலிக்ஸ் அவர்கள் வந்து நேற்று ஒரு குரல் பதிவு வெளியிட்டிருந்தாரு. அதோட போட்டுறேன் பாருங்க.
நாம் தமிழர் கட்சி சார்பில் தொடரப்பட்ட வழக்கில் நமது மனு உச்சநீதிமன்றத்தால் ஏற்கப்பட்டுள்ளது. பிரதிவாதிகளுக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிடப்பட்டுள்ளது. 26ஆம் தேதி வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்படவில்லை. ஆனாலும் கூட நமக்கு வெற்றி கிடைக்கும் என்று உறுதியாக நம்புகிறேன். ஏனெனில் இதற்கு இடையில் எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் பிறப்பிக்கப்பட்டாலும் கூட, நமக்கு வேறொரு ஆல்டர்னேட்டிவ் சிம்பல் கொடுக்கப்பட்டாலும் கூட, அதையும் எதிர்த்து எனக்கு ஆல்டர்னேட்டிவ் சிம்பல் தேவையில்லை, எங்களுக்கு இந்த சிம்பல் தான் வேண்டும் என்று நிச்சயமாக பெற முடியும் என்று நினைக்கின்றேன். எனவே 26ஆம் தேதி நமக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கும். நமது கிட்டத்தட்ட 75% இன்றைய ஆர்குமெண்ட்டில் வெற்றி பெற்றுள்ளதாகவே நான் கருதுகிறேன். மற்றவை தொடர்பு கொள்கிறேன் பின்னர்.
அப்போ இதை கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு இது வரும்னு நினைக்கிறேன். ஒருவேளை vivasayi sinnam கிடைத்தால் மகிழ்ச்சி, கிடைக்கவில்லை என்றால் உங்களுக்கு ஒரு கவலையும் கிடையாது. இப்போ நீங்கள் பாருங்க, சின்னம் இல்லாமல் தான் நாம் தமிழர் கட்சிக்கு சீமானுக்கு என்ன சின்னம் அப்படின்னு கேட்டு கேள்வி கேட்குற மாதிரியே பதாகைகளும் துண்டறிக்கையும் அடிச்சு சுவரொட்டிகளும் அடிச்சு பல இடங்கள் ஒட்டப்படுது, விளம்பரம் செய்யப்படுது. நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சின்னம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி விளம்பரம் செய்யப்படுது. மக்கள்கிட்ட கொண்டு போய் இந்த ஒரு கேள்வியை வந்து எழுப்பிட்டே இருக்காங்க. ஏன்னா எதனால் எழுப்புறாங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியலையா? பல பேருக்கு உங்களுக்கு கேள்வி இருக்கும்ல, என்ன நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சின்னம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு நாம் தமிழர் கட்சிக்காரங்க பரப்புரை செய்கிறாங்களே, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க? சின்னம் தெரியாதே, இதுக்கு எல்லாத்துக்கும் தெரியுமே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அதான் இல்லை, ஏற்கனவே நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் இருந்தது எல்லா மக்களுக்கும் தெரியும். தெரியுமா? தெரியும். அப்ப மறுபடியும் இந்த சின்னம் பறிக்கப்பட்டது பல மக்களுக்கும் தெரியுமானா அது சில இடத்துல வந்து பலருக்கு தெரியாம இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தை பறிக்கப்பட்டுருச்சு, சின்னம் வந்து பறிக்கப்பட்டுருச்சு, ஒரு கட்சிக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க தேர்தல் ஆணையம் அப்படின்னு ஒரு விஷயத்த தொடர்ச்சியா நம்ம விளம்பரம் படுத்தும் போது, பரப்புரையின் போது, பரப்புரை செஞ்சுட்டே இருக்கும்போது மக்கள் மனசுல அப்ப சின்னம் மாறிச்சா, விவசாய சின்னம் மாறிடுச்சா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து பிடிங்கிட்டாங்களா அப்படிங்கிற உளவியல் மக்கள்கிட்ட போகும். போச்சுன்னா நம்ம கட்சி ஓட்டு போறோம்னா யாரு படிச்சவன் தானே. போச்சுன்னா நாளைக்கு ஒரு வாரத்திற்கு முன்பு எப்படி 2016 தேர்தல் நமக்கு இரட்டை மெழுகுதிரி சின்னத்தை வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்தாங்களோ அதே போல ஒரு வாரத்திற்கு முன்பு சின்னம் பெற்றாலும் அதை கொண்டு போய் சேர்த்துருவோம். பதறாம கவலையப்படாம இருங்க, அசராம இருங்க, பதறாம இருங்க. நமக்கு தெரியும் நம்மளுடைய பவர் என்னங்கிறது நமக்கு தெரியும். நம்மளுடைய பிராண்டுங்கிறது நம்ம அண்ணன் சீமான் தான். சீமான் கட்சி தான். நாம் தமிழர் கட்சின்னா பலரும் தெரிய மாட்டேங்குது. உண்மையாக சொல்றேன், கடைக்கோடி கிராமத்துக்குலாம் நாங்கள் வந்து சிற்றூர்களுக்கெல்லாம் போயிட்டு பரப்புரை செய்யும் போது நாம் தமிழர் கட்சியிலேருந்து வந்திருக்குமா, அப்படி ஒரு கட்சி இருக்காப்பா அப்படின்னு கேட்கக்கூடிய வயசானவங்க இருக்காங்க. ஆனால் சீமான் கட்சிங்கன்னா தெரியுது, சீமானா சீமான தெரியும்ப்பா, நல்லா பேசுவாரப்பா அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த நிலைமையில தான் நம்முடைய கட்சிங்கிறது இருக்கு. அப்போ அண்ணன் தான் பிராண்டு, நாம் தமிழர் கட்சிக்கு அண்ணன் சீமான் தான் பிராண்டு. பொறுத்துருங்க, பதறாதீங்க. என்னப்பா தம்பி வேற சின்னத்தை வாங்கணும், ரிலாக்ஸா இருங்க. நமக்கும் பரப்புரை போய்கொண்டு தான் இருக்குது, சின்னமாக போகல, நம்முடைய எண்ணமாக போய் கொண்டு இருக்குது. நமக்கு வேட்பாளர் இருக்கிறாங்க, மக்கள்கிட்ட போறாங்க, பரப்புரை செய்கிறாங்க, நம்ம உறவுகள்லாம் போறாங்க, இணையதளத்தில் அதிகமாக வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. இன்னைக்கு கூட ஐடி விங்கு நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என்னன்னு தெரியுமாங்கிற தலைப்பில் இன்னைக்கு கூட இன்றைக்கு இரவு வந்து ஒரு கலந்துரையாடல் வச்சிருக்காங்க. ட்விட்டர் ஸ்பேஸில், எக்ஸ் தளத்தில் ஸ்பேஸில் வச்சிருக்காங்க. அப்போ எல்லாரும் கலந்துக்கங்க. தொடர்ச்சியாக பரப்புரை செய்து கொண்டே இருப்போம். இப்போ என்னன்னா சின்னம் அதுவா இதுவாங்கிறதெல்லாம் மேட்டர் கிடையாது, சின்னம் என்னங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம். அந்த கேள்வி இருக்கு பார்த்தீங்களா, நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என்னன்னு. அப்போ இந்த கேள்வி மக்கள்கிட்ட போய் சேரும்போது மக்களுக்கு உளவியலா ஒரு அனுதாபம் ஏற்படும். ஏன்னா இந்த இப்போ ரெண்டு ஜோக்கர் வந்து உட்காந்துருந்தாங்க பார்த்தீங்களா, நீங்கள் நாங்கள் வந்து விவசாய சின்னத்தில் போட்டியிட போகிறோம் அப்படின்னு ரெண்டு தெலுங்கு தலைவர்கள் வந்து உட்கார்ந்து பேசியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்களா ப்ரெஸ் மீட்டில். அப்போ அந்த விஷயங்கள்லாம் மக்கள்கிட்ட போய் சேரும்போது தான் ஒரு தமிழ் தேசிய கட்சி வீழ்த்தி இத்தனை பேர் ஒன்று சேர்றாங்கடா அப்படின்னு ஒரு உளவியல் ஏற்படும் மக்கள் மத்தியில். அந்த உளவியல் நமக்கு சாதகமாக அமையும். நாம் மக்களிடத்திலே வாக்குகளை பெறுவோம். எந்த சின்னமாக இருந்தாலும் நம்ம கொண்டு போய் சேர்த்துருவோம். ஏறக்குறைய எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சொல்லக்கூடாது, சின்னம் கூடிய வந்தால் மகிழ்ச்சி, vivasayi sinnam கிடைத்தால் மகிழ்ச்சி. தெரியவில்லை என்றாலும் நாங்கள் கொண்டு போய் சேர்த்துருவோம், சேர்ப்போம். ரொம்ப எளிமையான சின்னம், ரொம்ப இதெல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. அந்த சின்னம் புது இந்த மாதிரி அந்த மாதிரி சின்னம் எப்படி போய் சேர்க்கிறது, மக்களுக்கு புரியுமா? மக்களுக்கு தெரிஞ்ச சின்னம் தான். சொன்னோன்னு அவங்களுக்கு படிக்காதவங்க கூட தெரியும். அப்படிப்பட்ட ஒரு சின்னத்தை அண்ணன் சீமான் அவர்கள் தயார் பண்ணுவாப்புல, பண்ணியிருக்காப்புலன்னு வச்சுக்கவேன். அவ்வளோதான் சொல்லுவேன் நான், இதுக்கு மேலே நான் சொல்ல மாட்டேன். கொண்டு போய் சேர்க்குறோம், அடிச்சு தூக்குறோம், வெல்றோம். இன்னிலிருந்து களமாடுவோம், வீரியமாக களமாடுவோம். எவ்வளோ பிணக்கு இருந்தாலும் தூக்கி எறிஞ்சிட்டு நெஞ்சுரத்தோட நம்ம களமாடுவோம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம் மக்களே. நன்றி, வணக்கம்.